ப்ராஃபிட் பண்ணும்போது என்ன இருக்கணும்? லாஜிக்காக யோசிச்சு பாருங்க. ஒருத்தர் ப்ராஃபிட் பண்றீங்க, இப்போ ஒரு ஓட்டப்பந்தயத்தில் ஓடுறீங்க, உங்களுக்கு ஜெயிப்போன்றதுக்கு என்ன இருக்கணும்? பயம் இருக்கணுமா இல்லை கான்ஃபிடன்ஸ் இருக்கணுமா? நான் ஜெயிப்பேன் அப்படின்றதுக்கு என்ன வேணும்? We need confidence, correct? ஆனால் ஜெயிக்கிற இடத்துல கான்ஃபிடன்ஸ் இருக்கணும், தோக்கிற இடத்துல என்ன இருக்கணும்? பயம் இருக்கணும். ஆனால் இங்கே மார்க்கெட்டுக்குள்ளே வரும்போது அப்படியே உல்டாவாக இருக்கும். எப்படின்னு பாருங்க. டார்கெட் அடிக்க போகுதுன்றது என்னது? எனக்கு ப்ராஃபிட்டு. அப்போ ப்ராஃபிட்ல நான் என்ன பண்ணேன்? கான்ஃபிடென்ட்டாக வெயிட் பண்ணுவேன். ஏய், நான் நூறுரூவாய்க்கு போட்டேன், இப்போ இரநூறுவா போக போகுது பாரு, நீ வேணா நான் வெயிட் பண்ணுவேன். அது கான்ஃபிடன்ஸ், கரெக்டாக? ஆனால் இரநூறுவா போகிறோம்னு வெயிட் பண்ணுறதுக்கு பதில் நூற்றி நாற்பது நூற்றி முப்பதுலேயே பாதியிலே க்ளோஸ் பண்ணிட்டு ஓடி வந்துடுறோம்னா அதுக்கு பேர் என்னது? கான்ஃபிடென்ஸ் இல்லை, ஃபியர். ஸோ கான்ஃபிடென்ஸ் இருக்க வேண்டிய இடத்துல என்ன ஒர்க் ஆகிட்டு இருக்கு? ஃபியர். வின்னிங்ல என்ன இருக்கணும்? கான்ஃபிடென்ஸ் இருக்கணும். லூசிங்ல ஃபியர் இருக்கணும், கரெக்டா? ஆனால் நமக்கு என்னவா இருக்கு? இது உல்டாவா இருக்கு.